தீமையை நீக்கியது அந்த வினை. அதை தான் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு எடுத்து இதை நீக்க வேண்டும் என்பது. இப்ப நாம் தங்கத்திலே திரவகத்தை ஊற்றினால் அதனுடன் நாம் தங்கத்தில் நகை செய்யும் போது செம்பும் வெள்ளியும் வைக்கின்றோம். அதை இணைத்து ஆபரணமாக செய்தாலும் அடுத்த நகை செய்யப்படும் போது இந்த திரவகத்தை ஊற்றி செம்பும் வெள்ளியும் ஆவியாக மாற்றி தங்கத்தை சுத்தப்படுத்துகின்றோம். இதை போல காலையில் அந்த அகஸ்தியன் காட்டிய முறைப்படி ஊர்களில் விநாயகரை வைத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெரும்படி செய்தார்கள். காலையில் எழுந்து 4 மணிக்கெல்லாம் நாம் வீட்டிலே குளிச்சிட்டு வந்து இதே போல அந்த விநாயகர் பார்த்த பின் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான அதனின்று வரும் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. எங்கள் இரத்த நாணங்களில் கலக்க வேண்டும் ஈஸ்வரா. எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் இங்கே எண்ண வேண்டும். இப்போ உதாரணமாக ஒருத்தன் வேதனைப்படுகிறான் அல்லது நம்மளை வேதனைப்படுத்தினான் என்ற உணர்வை நாம் பதிவாக்கி கொண்டால் அது நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் அந்த விஷத்தன்மையான அணுக்களாக நமக்குள் உருவாகின்றது. மீண்டும் அவனை எனக்கு துரோகம் பண்ணான், எனக்கு இடைஞ்சல் பண்ணான், அவன் உருப்படுவான இங்கிருந்து எண்ணும்போது நாம உணர்வும் அந்த மனித உடலில் பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறு நாம் எண்ணினால் அவன் உணவு உட்கொண்டு கொண்டு இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் அது குறைபடுகின்றது. அதே சமயம் அவன் வாகனத்தை ஓட்டிச் செல்லும் போது இதே மாதிரி எண்ணினால் விபத்துகள் உண்டாகின்றது. இதே போல பாசத்தால் வளர்த்து கொண்ட நாம் தன் குழந்தை மேல் பாசமாக இருந்தாலும் 10 நாள் தபால் போடலை, என்ன ஆச்சோ ஏதாச்சும் வேதனைப்பட்டால் இந்த உணர்வுகள் தாக்கப்பட்டு அவன் ஏதாவது விபத்துக்கு உள்ளாக்குவான், உள்ளாகி விடுகின்றது. இதே போல நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்டிருப்பதனால் இப்ப நம் உடலில் பிறர் வேதனையான உணர்வுகள் நாம் இரத்தத்தில் இருப்பதை அந்த இரத்தத்தின் வழிகொண்டு நாம் உடல் உறுப்புகளில் தேங்கி உள்ளது. இதை மாற்றுவதற்குத்தான் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று பூர்வ மத்தியில் எண்ணி அந்த வலுவாக்கிய பின் நமக்குள் தீமை என்ற உணர்வு அணுக்கள் போகாதபடி தடைப்படுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரும் என் இரத்த நாணங்களில் கலந்து என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்ற இந்த கண்ணின் நினைவை செலுத்தினால் யாரை தீமை என்று உணர்வோமோ அந்த தீய அணுக்கள் நமக்குள் போகாதபடி உடனடியாக நாம் கண்ணின் நினைவு கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வை இணைத்து அதை குறைக்க முடியும்.
இவ்வாறு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணி இயங்கிவிட்டால் நமக்குள் கெட்ட அணுக்களுக்கு போகக்கூடிய உணர்வுகளை இந்த வேதனை என்ற உணர்வு தள்ளிவிடுகின்றது. அந்த முறையை காட்டுவதற்குத்தான் இப்படி வைத்து நாம் ஒவ்வொரு ஊரிலும் விநாயகர் வைத்து இதை சுத்தப்படுத்திய பின் நாம் வேதனை என்ற உணர்வை சுத்தப்படுத்திவிட்டு அடுத்தபடி நாம் எதை எண்ண வேண்டும் என்பதனை உணர்த்துவதற்கு தான் நாம் பொருள் அறிந்து செயல்படும் சக்தியும் கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் தெய்வீக அன்பும் தெய்வீக குணமும் தெய்வீக சக்தியும் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு தங்கத்தை போல மனசு மங்காத நிலையும் வைரத்தை போல என் சொல்லில் ஜொலிப்பும் என் செயலில் ஜொலிப்பும் என் வாழ்க்கையில் ஜொலிப்பும் பெற வேண்டும் என்று இந்த உணர்வை நுகர்ந்து நாம் உயிரிலே அந்த உணர்ச்சியை கலக்கி அந்த மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் இந்த உண்மையை உணர்த்தி அந்த துருவ மகிழ்ச்சியின் அரசுக்கு பெற வேண்டும் என்று இணைத்து இந்த உண்மை நீராக சேர்த்து நாம் சிறுகுடலுக்கு புறப்படும் போதும் அந்த சிறுகுடலை உருவாக்கிய அணுக்கள் வீரியம் அடைந்து நல்ல உணர்வை நமக்குள் உற்சாகப்படுத்துகின்றது. இதை செய்வதற்குத்தான் இதை செய்தது யாரும் விநாயகர் தத்துவம். ஆகவே இப்போது இதே போல நாம தூய்மைப்படுத்தி எல்லோருக்கும் அந்த நிலை பெற வேண்டும். இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த நல்ல குணங்கள் பெற வேண்டும். அவங்க குணங்கள் அந்த இது பெற வேண்டும். இந்த முறைப்படுத்தி எண்ணிட வேண்டும். அப்படி எண்ணினால் நமக்குள் பகமைகள் மறக்கப்படுகின்றது. நம் உடலிலே நம் வாழ்க்கையில் காலையிலிருந்து இரவு வரையிலும் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம் போன்ற உணர்வுகளை நமக்குள் வளராது. என்றால் ஒருத்தர் மேலே கோபப்பட்டிருந்தால் அவர் மேலே இருக்கக்கூடிய அன்பை மறைத்து விடுகின்றது. இதை போல அந்த உணர்வின் தன்மை நாம் தொலைத்து விட்டால் அவர் மேலே வரும் வெறுப்பினை நாமளும் மறந்து விடுகின்றோம். இதை போல நாம் யாரை வெறுத்தமோ வெறுப்புக்கு காரணமானதோ அவரும் இதே போல காலையில் அந்த விநாயகர்களை அந்த எண்ணும் போதும் அந்த மறைத்திருக்கும் சிறு தரையை மறந்து அந்த அந்தந்த உணர்வு வளர்க்கும் சக்தி வருகின்றது. ஆகவே இந்த தீமையை நீக்கி அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு நுகர்ந்து நமக்குள் கணங்களில் கதிபதியாக்க வேண்டும் என்பதனைத்தான் அங்கே உணர்த்துகின்றார். இதுதான் ஊருக்கு ஒரு கோயில் விநாயகர் உண்டு. இதை நாம் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்ப சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்வதற்கு ஆள் இல்லை. அதே சமயத்தில் ஊருக்கு ஒரு மாரியம்மன் உண்டு. இந்த மாரியம்மனை எதற்காக வைத்தார்கள்? நாம் நட்போட பழகுகின்றோம், எல்லாம் செய்கின்றோம். ஒருவன் வேதனையுடன் துடிக்கப்படும் சந்தர்ப்பத்தால் அந்த வேதனையான உணர்வை நாம் நுகர்ந்து கொண்ட பின் நமக்குள் அது மாறி நாமளும் வேதனைப்படும் தன்மை வருகின்றது.
ஏனென்றால் விஷத்திற்கு வலிமை அதிகம். ஆகவே அந்த வேதனைப்படும் மனிதனிடத்தில் நீங்கள் அன்பான நிலையில் நீங்கள் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பாலிலே நல்ல பொருளை போட்டோம்னா சுவையா இருக்கும். பாலிலே ஒரு துளி விஷம் பெற்றால் அதில் மேற்கொண்டு என்ன பொருளை போட்டாலும் அந்த விஷத்தின் தன்மையை காட்டும். அந்த வேதனைப்படும் மனிதனிடம் நாம் அன்பாக சொன்னாலும் அந்த வேதனை அங்கே ஏற்றுக்கொள்ளும் சக்தி இல்லாத போய்விடுகின்றது. ஆனால் அவருடைய குற்றம் இல்லை. அவர் வேதனைப்படுகிறார் என்ற உணர்வை நாம் நுகர்ந்தறிந்து நாம் அவருக்கு உதவி செய்தோம் என்றாலும் நமக்குள் நல்ல அறிவை அந்த வேதனை என்ற உணர்வுகள் மறைத்து விடுகின்றது. சித்திரை இதை காட்டுவதால் சிறு திரைகளாக நாம் புது வருடம் வழங்கப்படும் போது நாம் பிறருடைய அன்பால் பரிவால் அவருடைய துயரங்களை போக்க எண்ணினாலும் அந்த வேதனை என்ற சிறு திரை நமக்குள் மாற்றி மறைத்து விடுகின்றது. ஆகையினால்தான் இந்த திரையை நீக்கும் மார்க்கங்களுக்காக அங்கே ஆரம்பத்தில் அங்கே உணர்த்துகின்றனர். வேதனைப்பட்ட மனிதன் அது மாறி நம்ம தாயாக வந்தால் அதை எப்படி நீக்குவது என்பதற்காக வேண்டியதான் நாம் தங்கத்தில் திரவியத்தை ஊற்றினால் அந்த விஷம் அந்த அதில் உள்ள செம்பு வெள்ளி ஆவியாக மாற்றுவது போல அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் உயிர் வழி நம் உடலுக்குள் இருக்கும் இந்த இரத்தத்தில் அது கலக்க வேண்டும் என்று இந்த குண்டத்திற்குள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இறக்கினால் நாம் இரத்த நாளங்களில் உள்ள விஷத்தன்மையான இந்த உணர்வு கரைக்கப்படுகின்றது அல்லது அது பலவீனப்படுத்தப்படுகின்றது. ஆகவே இதைதான் மாரியம்மன் கோயில் என்ன பிறருடைய வேதனை பார்க்கப்படும் போது அது மாறி நமக்கு நோயாக தாயாக விளைகின்றது. ஆகவே அந்த மாதிரி நோயாக வந்துவிட்டால் நோயாளிகளை பார்த்தால் இதுக்குத்தான் விநாயகர் தத்துவத்தை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் வலுவான நிலை நமக்குள் அந்த நினைப்படுத்தி நீ நல்ல பண்பும் அன்பும் பரிவு கொண்டு ஒரு மனிதன் நோயை நீங்க நோய் என்று பார்த்து அவருக்கு உதவி செய்தாலும் அந்த வேதனை என்ற உணர்வு நீங்கள் நுகர்ந்து கொண்ட பின் தான் அவருக்கு உதவி செய்கின்றீர்கள். அது வலிமையானது. நீங்கள் நுகர்ந்த பின் நீங்களும் சோர்வடைகின்றீர்கள். திரும்ப திரும்ப அந்த நோயை எண்ணும்போது நமக்குள் அந்த நோயின் தன்மையே வளர்ந்து விடுகின்றது. அது மாறி நமக்குள் தாயாக வருகின்றது. இப்படி நாம் வருவதை இப்போ நாம் வழக்கில் என்ன வைத்திருக்கிறோம்? மாரியம்மன் கோயிலுக்கு அக்னி கொண்டாடுங்கன்னா தன் குறையெல்லாம் சொல்லி அதற்காக விரதம் இருந்து இந்த அக்னி குண்டத்தில் இறங்கினால் அந்த தாய் நம்மளை காப்பாற்றுவான் என்றும் அதற்காக வேண்டி இன்றைக்கு இந்த மாரியம்மன் கோயில் இப்போ லேட்டஸ்டாக கூட வந்தாச்சு. இந்த அக்னி குண்டம் இறங்கும் போது இந்த பறக்கும் காவடி என்று உடல்களில் தோள்களில் குத்தி கொண்டும் அலகுகளை குத்தி கொண்டும் இப்படி தனக்குள் வேதனைப்படுத்தி தனக்குள் இப்படி ஒரு நிலைகளை செய்கின்றனர்.
இன்று இதையெல்லாம் ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு தான் வருகின்றே தவிர உண்மையின் இயக்கங்களை நாம் அறிய முடியாத காலத்தால் மறைந்துவிட்டது. காரணம், நாம் நல்ல பண்பு கொண்டு நாம் வளர்க்கப்படும் போது அந்த வேதனை என்ற உணர்வுகள் நல்ல குணத்தை சிறு திரையாக அது மறைத்து விடுகின்றது. ஆகவே தங்கத்தில் பித்தளை சேர்க்கப்படும் போது அல்லது செம்பை சேர்க்கப்படும் போது அதனுடைய மங்கும் தன்மை வருகின்றது. ஆக நாம் நகை செய்ய அது வைத்தாலும் அடுத்த நகை செய்யும் போது திரவியத்தை ஊற்றி சுத்தப்படுத்துவது போன்று இந்த மனிதனின் வாழ்க்கையில் விஷத்தின் தன்மை நீக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் வைத்து அந்த உயிர் வழி என் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் ரத்த நாணங்களில் கலந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அது பெற வேண்டும் என்று வலுவேற்றினால் இந்த நம்ம இரத்தத்துக்குள் இருக்கக்கூடிய நாம் நுகர்ந்த விஷத்தின் தன்மை சுத்தப்படுத்தி விடுகின்றது. அதே சமயத்தில் அந்த உணர்வின் வலுவான பின் நான் அந்த வேதனைப்பட்ட உணர்வு நம் உடலின் பக்கம் இருப்பதனால் இது வலுவான பின் இது தள்ளிவிடுகின்றது. நம் ஆன்மா சுத்தமாகின்றது. அதுக்கப்புறம் நாம் என்ன செய்யணும்? அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நீ பெறுவாய், உன் உடல் உள்ள நோயெல்லாம் நீங்கும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரால் நீ தெய்வீக அன்பும் தெய்வீக அருளும் தெய்வீக சக்தியும் பெறுவாய். ஆக பேரன்பை பெறுவாய், உன் உடல் நலமாகும், உன் எதிர்காலம் வளமாக இருப்பாய் என்று இந்த உணர்வை நாம் சமைத்து இந்த உணர்வின் சொல்லாக அங்கே சொல்லப்படும் போது அவர் செவிகளை கேட்டு நீ இதை செய், நீ நல்லா இருப்பாய் என்று ஞாபகப்படுத்துறது. ஏனென்றால் அந்த திரை மறைவாகப்படும் போது நம்ம தெரியவில்லை, நம்ம கண் தெரியவில்லை என்றால் அடுத்தவர் தெரிந்து நம்மளுக்கு சொல்லும் இந்த இடத்துல பள்ளம் இருக்கு, மேடு இருக்குன்னு சொல்லுகின்றது. அந்த வேதனையால் வரப்பும் போது சிந்தித்து செயல்படுத்த முடியவில்லை என்றால் அதை நாம் எப்படி இதை சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி தத்துவத்தை இங்கே வைத்தார்கள். ஆகவே இந்த மாரியம்மனை எடுத்து நமக்குள் நோயாளி என்ற உணர்வு எடுத்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று இந்த உடலான குண்டத்துக்குள் இறக்கி அந்த வேதனை என்ற அணுக்களை அதை தங்கத்தில் திரவியத்தை ஊற்றினால் எப்படி அதை சுத்தப்படுத்த வேண்டும். பின் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் அந்த மனிதன் உடலில் பட்டு நோய்கள் நீங்கி கனியை போன்று சுவையான சொல்லும் செயலும் பொருளிலிருந்து செயல்படும் சக்தியும் மலரை போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். தெய்வீக அன்பும் தெய்வீக அருளும் தெய்வீக பண்பும் அவர் பெற வேண்டும் என்று உணர்வை நமக்கு எழுத்து அந்த சொல்லாக சொல்லி இனி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெற வேண்டும் என்று எண்ணினால் அவர்கள் அந்த உணர்ச்சியை தூண்டி அங்கே இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி அவர்களை நல்லவராக்க முடியும். இதற்குத்தான் மாரியம்மனை வைத்து நமக்குள் அந்த வேதனை என்ற உணர்வு நாம் தொலைத்து விட்டு அவருக்கு இந்த உணர்வின் தன்மை பாய்ச்சுவதுதான். அதனால்தான் ஊருக்கு ஒரு மாரியம்மனை நாம் வருஷத்தோடு ஒரு இறங்கினாலும் இன்று நாம் மாரியம்மனை எந்த வழியில் கொண்டாடுகின்றோம் சற்று பாருங்கள்.
அதில் ஊருக்குள் ரெண்டு இனங்களானால் இந்த மாரியம்மன் இந்த ரோட்டுக்குள் வருமா அப்படிங்கிற ஒரு பகமை வந்து விடுகின்றது. ஆகவே இப்படி ஒரு மாரியம்மன் கொண்டாடப்படும் போது அநாகரிகமான நிலைகளையும் கரகாட்டங்களும் அநாகரிகமான சொற்களும் அநாகரிகமான பாடல்களும் பாடி அந்த நேரத்தை வீணாக்குகின்றோம். ஆகவே நாம் அந்த மாரியம்மனை கொண்டாடும் போது அந்த ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்று சேர்த்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், எங்கள் உடல் உள்ள உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும், எங்கள் ஊர் மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று எல்லோரும் எண்ணி எங்கள் ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் மலரை போல மனமும் மகிழ்ச்சியின் சக்தியும் பெற்று மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று அன்னைக்கு அந்த துருவ நட்சத்திரத்தோடு நாம் யோகபத்தி எண்ணி இந்த உணர்வலைகளை நாம் பூமியிலே பரப்பினால் நம்ம ஊருக்குள் இருக்கக்கூடிய பகமைகள் நீங்கி நல்ல உணர்வுகளை நமக்குள் பெருக்க முடியும். இதை பெருக்கச் செய்வதற்குத்தான் இப்படி செய்யும். ஏனென்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெறுவதற்கு இந்த விநாயகர் தத்துவத்தை வச்சு வடமேற்கில் வச்சு அது வைக்கும்படி எடுத்தார். அடுத்து நோயாளி வரப்போகும்போது இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. அப்போ அது மாறி நமக்குள் அந்த கோபமான உணர்வு வருகின்றது. அப்போ காளிக்கு முன்னாடி என்ன இருக்கின்றது? புலி. அப்போ அந்த புலி மற்றவரை இரக்கமற்று கொள்ளுகின்றது. கோபம் ஒரு மனிதன் பிறரை தன் குழந்தையா இருந்தாலும் ஆக்ரோஷத்தோட தாக்கும் உணர்ச்சி வருகின்றது. அதே உணர்வு நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அணுக்களாக மாறும்போது நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களை அதை கொண்டு புசிக்க ஆரம்பித்து விடுகின்றது. ஆகவே அவர் செய்த உணர்வுகள் நமக்குள் அந்த காளி என்ற உணர்வு என்பது நம்ம நல்ல குணங்களை கொண்டு புசிக்கின்றது. ஆக நமக்குள் இரத்த கொதிப்பு வருகின்றது. ஆகவே கோபப்படுவதை நாம் பார்த்தால் அடுத்த நிமிடமே நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி என் இரத்த நாணங்களை கலந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி நம் உடலுக்குள் அதை சுத்தப்படுத்திவிட்டு நாம் அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியது, அவருக்குள் சண்டை போட்டவருடைய நிலைகளை நம்ம ஊருக்குள் அந்த ஒருவருக்கொரு இருமணமும் ஒருமனதாகி அன்பும் பண்பும் பரிவுடன் வாழும் அருசக்தி நம்ம ஊருக்குள் தெளிந்த மனமும் மலரைப்போல மனமும் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழும் அந்த அருசக்தி அவர்கள் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். அந்த நினைப்படுத்துவதற்குத்தான் இந்த விநாயகர் தத்துவம். கோபம் என்ற உணரும் போது நமக்குள் அந்த வேகமான உணர்வு வந்தால் நல்ல குணங்களை அது கொல்லப்படும் போது நம் நல்ல அணுக்களை உள்ளுக்கே சென்று விட்டால் நமக்குள் இரத்த கொதிப்பு என்ற நிலை வருகின்றது. இதை போன்ற நிலைகளை மாற்றுவதற்குத்தான் நாம் எப்போது கோபப்படுவதை பார்க்கின்றோமோ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று அது ஏங்கி என் இரத்த நாணங்களில் கலந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை செலுத்தி பழகுதல் வேண்டும்.
இதற்குத்தான் ஊருக்கு ஒரு மாரியம்மனும் காளியம்மனும் வைத்து அக்னி குண்டம் என்றால் இந்த புறத்தீயில் இறங்குவது அல்ல, இந்த அகத்துக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தின் அகத்தீயில் இந்த உயிரான தீயில் தீமைகளை நீக்கும் இந்த உணர்வுகளை செலுத்துவதற்கு துருவ துவைதம் என்ற நிலையிலும் நாம் எண்ணி எடுப்பது அத்வைதம் என்ற நிலையும் நுகர்ந்து அறிவது விசிஷ்ட அத்வைதம் என்றும் தீமைகளை நீக்கும் தன்மையும் தன் உணர்வுக்குள் தீமையை நீக்கும் சக்திகளை நமக்குள் எப்படி வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்பதனை காட்டியுள்ளார்கள். இதெல்லாம் நமது ஞானிகள் காட்டிய அறுவழியில் நாம் இதை தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். இதைத்தான் சித்திரை என்று இதில் ஒவ்வொரு நிமிடமும் நாம் நல்ல மனம் கொண்டிருப்பினும் பிறர் வேதனைப்படுவோரையோ வெறுப்படைவோரோ சங்கடப்படுவோரையோ கோபப்படுவோரையோ நோயோடு வேதனைப்படுவோரை நாம் நுகர்ந்தறிந்தால் நமது நல்ல குணங்களை இந்த திரை மறைத்து விடுகின்றது. நாம் நல்ல குணங்களை மீண்டும் செயலற்றதாக மாற்றி விடுகின்றது. ஆகவே இந்த திரையை நீக்கி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரவழி என் ரத்த நாணங்கள் கலந்து அப்படிங்கிற போது அதை தூய்மையாக்கி நாம் நம்மளுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும் என்பதற்காக இந்த சித்திரை என்ற நிலை வைத்து நமது வாழ்க்கையில் இந்த அடுத்த வருடம் சித்திரை வரையிலும் எத்தனையோ வெறுப்பு, கோபம், குரோதம், சங்கடம், சலிப்பு இதை போல உணர்வு வருகின்றது. இந்த திரைகளெல்லாம் நீக்கி பழகுதல் வேண்டும். அதான் சிறு திரைகள் வந்து நம் குணங்களை மறைத்துள்ளதை நாம் எப்படி மாற்றி அமைத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இந்த 12 மாதங்களில் இந்த மாதத்தையும் நமக்கு தேர்ந்தெடுத்து நமக்குள் எப்படி இது மாற்ற வேண்டும் என்று இந்த சித்திரையும் வைகாசியும் வரப்படும் போது அக்னி நட்சத்திரம் என்ற நிலையில் வருகின்றது. இதே போல இந்த அக்னி நட்சத்திரம் என்று வரப்படும் போது இந்த கடும் விஷத்தன்மையான நிலைகள் எல்லாம் அங்கு மாய்ந்து விடுகின்றது. இதை இந்த அக்னி எரித்து விடுகின்றது. இதை போலதான் நமக்குள் துரு நட்சத்திரத்தின் உணர்வை இந்த உடலான குண்டத்துக்குள் இறக்கி தீமை என்ற உணர்வுகளை அது பொசிக்க விட்டு சாந்தம், ஞானம், விவேகம் என்ற உணர்வுகளை கொண்ட அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் இரத்த நாணங்களை வளரச் செய்து பழகிக்கொள்ள வேண்டும். நம் உடல் உள்ள நல்ல குணங்களை வேதனை வெறுப்பென்ற உணர்வுகள் மறைத்துக் கொண்டால் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரலை கொண்டு இந்த திரையை நீக்கி நாம் தெளிவாக இந்த வாழ்க்கையில் வாழ்த வேண்டும். இவ்வாறு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பற்றுடன் பற்றினால் நம் வாழ்க்கையில் வரும் அப்பப்போது வரும் வேதனை இதுகளை துடைத்துவிட்டு வேதனையற்ற வாழ்க்கை வாழ்ந்திடமும் இந்த உடலுக்கு பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்கு சென்று நிலை அடைய இது உதவும். ஆகவேதான் இந்த சித்திரை எந்த பூர்ண நிலா நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலும் வெறுப்பு, வேதனை, சங்கடம், சலிப்பு, கோபம், குரோதம் போன்ற உணர்வு வந்தால் அவ்வப்போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்து அதை அப்பப்போது நாம் தொலைத்து கொண்டு வந்தால் நாம் இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி சீமை நீக்கி எல்லாவற்றையும் அறிந்திடும் ஒளியின் உடலாக நாம் பெற முடியும். ஆனால் எல்லாவற்றையும் அறிந்திடும் தீமையை நீக்கிடும் இந்த வாழ்க்கையின் தன்மையை மகிழ்ச்சி என்ற நிலையில் வாழ முடியும். ஆகவே நாம் இந்த ஒளி என்ற உணரும் போது இருளை நீக்கி பொருள் காணும் தன்மையும் பெற முடிகின்றது. ஆக மேடு பள்ளங்களை அறிந்து நாம் சீராக நடக்க முடிகின்றது. நமது வாழ்க்கையில் பூர்ண நிலா என்கிற போது நமக்குள் அனைத்து உணர்வுகளும் பூர்ண நிலாவாக மாற்றிவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதுக்கும் நாம் வரக்கூடிய சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ கோபமோ குரோதமோ இதை போன்ற உணர்வானால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் இந்த உடலான குண்டத்துக்குள், அதாவது நாம் இரத்த நாணங்களை கலந்து நம் உடல் முழுவதுக்கும் பரவை செய்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களை அதில் உள்ள தீமைகளை அதை நீக்கி அதனும் ஒரு தெளிவான அறிவாகும் போது உடல் உறுப்புகளில் ஒரு மகிழ்ச்சியான நமக்குள் சந்தோஷமாக வருகின்றது. ஒரு உடல் உறுப்புகள் நாம் சிறுநீரே செல்லுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதில் விஷத்தினால் கடுகடுப்பானால் உங்கள் நிம்மதியது. அதே சமயத்தில் நாம் எடுத்துக்கொண்டு இருந்தால் அது கல்லீரலிலும் மண்ணீரலும் இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு அங்கே வலி எடுத்தால் உங்களுக்கு நிம்மதியது. ஆகவே நுரையீரலில் இதே போல சளித்தன்மை வந்தால் மூச்சுத்தன்மை ஆகும்போது உங்களுக்கு நிம்மதியது. இதை போன்று நம்ம வாழ்க்கையில் பூர்ண நிலாவாக இருக்க ஒவ்வொரு நொடிகளையும் ஆக இன்று சித்ரா பௌர்ணமி நமக்குள் சில தீமைகளை நீக்கி நம்ம மனதை பௌர்ணமி போன்று தெளிவாக்கி வைத்துக் கொள்ளும் இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கும் நேரம்தான் என்று சித்ரா பௌர்ணமி என்று தெளிவாக கூறப்படுகின்றது நமது சாஸ்திர விதிகள். ஏனென்றால் மனிதனான பின் இந்த இருளை நீக்கி ஒளி என்ற உணர்வு பெற்ற பின் நமது வாழ்க்கையில் எத்தகைய கஷ்டம் நஷ்டம் என்று தெரிந்தாலும் அது நம் உடலுக்குள் அணுவாக விளையாதபடி தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எப்படி அதில் உள்ள செம்பும் பித்தளை ஆவியாக மாறுகின்றதோ இதே போல அவ்வப்போது நாம் இந்த உணர்வுகளை எடுத்து மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் சித்திரை. அது வந்து சித்ரா பௌர்ணமி. நம்ம வாழ்க்கையில் வரும் தீமைகளை நீக்கி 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 நம் மனதை பூர்ண நிலாவாக மாற்றி இதே போல ஒவ்வொரு மாதங்களில் வரும் நிலைகளை நாம் மாற்றி என்றும் பரிபூர்ண நிலை கொண்டு இந்த உயிருடன் ஒன்றி என்றும் பிறவியில்லா நிலை அடையும் மார்க்கத்தை தான் இந்தந்த 12 மாதங்களிலும் மனதை தூய்மையாக்கும் இந்த அருவுணர்வை காட்டியுள்ளார். சிவன் ராத்திரி அன்றும் இதே போலதான், விநாயகர் சதுர்த்தி அன்றும் இதே தான், அதாவது தீப வழி என்ற நிலையிலும் இதே தான், விஜய தசமி இந்த உயிர் பூமிக்குள் விஜயம் செய்து அந்த தீமைகளை நீக்கி அறிந்து உணர்ந்து செயல்படும் தன்மை பெற வேண்டும் என்றுதான் இந்த 12 மாதங்களிலும் இதை போல வைத்து அதே சமயத்தில் ஏகாதசி என்ற விரதங்கள் ஒவ்வொரு மாதமும் நாம் ஏகாதசி என்ற நிலை வரும். நாம் பிறருடைய கஷ்டங்களோ நஷ்டங்களோ கேட்டு உணர்ந்திருந்து நாம் இருந்தால் அன்றைய தினம் நமக்கு யாராவது தீங்கு செய்தாலும் வெறுப்பான செயல்களை செய்திருந்தாலும் நாம் பண்போடு அன்போடு ஒரு ஒரு வேதனை என்ற உணர்வு நமக்குள் நுகர்ந்தறிந்திருந்தாலும் இதையெல்லாம் நமக்கு இரு சூழ நிலைகள். ஆக ஏகாதசி நாம் பெரிதோர் தீமையான உணர்வுகள் நம் குணங்களை மறைத்திராதபடி இருக்க அன்றைய தினம் விரதம். எதை விரதம்? நாம் சாப்பாடாக்கி நல்ல பரிசுத்தமான நிலை வயிறு நிறைய சாப்பிட்டு அன்னைக்கு மனதை வலுப்படுத்தி நாம் நமது வாழ்க்கையில் யாரையெல்லாம் பார்த்தோமோ அவர்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் குடும்பங்கள் நலமாக வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் ஒன்று பெற்று வாழ வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று பகமையே இல்லாது பகமை கொண்டவராக இருந்தாலும் அவர்களுக்கும் இதே மாதிரி எண்ணி அந்த தீமை என்ற உணர்வு நுகர்ந்தால் அது நமக்குள் உமிழ்நீராக மாறி நமக்குள் தீய விளைவுகளை விளைவிக்கின்றது. ஆகவே தீயதை நினைக்காதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று நாம் இதை போல நான் அன்னைக்கு தினம் கஷ்டத்தை எண்ணாதபடி அந்த குடும்பங்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றன. நம்மளுக்கு ஆகாதவர்கள் எண்ணினால் அவர்களுக்கு இப்படித்தான் வேண்டும் என்று இதை எண்ணும்போது அந்த வேதனை என்று உமிழ்நீரானால் நமக்குள் என்ன ஆகின்றது? தீமையின் விளைவே வேறு. அதனால்தான் ஏகாதசி நமக்குள் பகமை என்ற உணர்வு வராதபடி அன்றைய தினம் எல்லோரும் அன்பும் பண்பும் பரிவுடன் வாழ்தல் வேண்டும். நம்ம எதிரி என்ற நிலையில் எண்ணாதபடி அவர்களுக்கும் அந்த அருள் உணர்வு பெற வேண்டும் என்று எண்ணினால் நாம் ஏகாதசி நமக்குள் பகமை இல்லாத நிலைகளை நாம் சேர்க்கின்றோம். இது மாதத்தில் ஒரு நாள் மனிதன் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாத வரக்கூடிய இந்த தீமைகளை துடைப்பதற்காக ஏகாதசி விரதம் என்று இப்படி வைத்து அன்று மனதை பரிசுத்தப்படுத்துவதற்காக இப்படி செய்தார். பகமையே என்ற எண்ணங்கள் நமக்குள் தோன்றாதபடி பகமை கொண்ட கடும் பகமையானாலும் கூட அவர்களும் சிந்தித்து செயல்படும் தன்மையும் பண்பும் அன்பும் பரிவும் பெறக்கூடிய அந்த அருசக்தி பெற வேண்டும். அன்பான வாழ்க்கை வாழும் அவர் குடும்பத்தில் விளைதல் வேண்டும். பிறருக்கு பண்புடன் பரிவுடன் செயல்படும் சக்தி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் பகமை நமக்குள் வருவதில்லை. அவர் உணர்வு நமக்குள் இருந்து இயக்கப்படும் போது அந்த வேதனையின் உணர்வு நமக்குள் வளர்க்காதபடி தடைப்படுத்த இது உதவும் என்பதற்காக தான் ஏகாதசி விரதம் என்று. இதே போல மாதம் 12 மாதமும் ஏகாதசி விரதம் என்று வைகுண்ட ஏகாதசி. ஆகவே இந்த உலகில் உள்ள அனைத்து நிலைகள் மறந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு அனைவருக்கும் பெற வேண்டும் என்று அதை எண்ணினால் நாம் உலகில் நம்மை மனிதன் ஈர்ப்புக்கு வராதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஈர்ப்பு வட்டத்திற்கு நாம் செல்லுகின்றோம். இதை போல இந்த 12 மாதங்களையும் மனிதனுக்கு பின் நாம் பிறவியில்லை நிலைகள் எப்படி அடைவதென்று நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதன் வழியில் நாம் பெறுவோம் என்று இன்று சிறு தடைகளை நீக்க துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் புகுத்தி நம் உடல் உள்ள அனைத்து அணுக்களையும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறச் செய்து தீமைகள் அகற்றும் சக்தி பெற நாம் இப்போது தியானிப்போம்.